ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த பிசுபிசுப்பில்லாத சன்லேண்ட் ரிஃபைன் சன்ஃப்ளவர் ஆயில்.
ஆயிரம் உறவு வந்தாலும் நண்பன் தான் கெத்து நமக்கு. ஃப்ரெண்ட்ஷிப் தான் சொத்து நமக்கு. ஃப்ரெண்ட்ஷிப் தான் சொத்து நமக்கு. ஆயிரம் உறவு வந்தாலும் நண்பன் தான் கெத்து நமக்கு.
நண்பன்னா இப்படி தாங்க, எப்பயுமே நமக்கு ஏதாச்சும் ஒன்றுனா கூட நின்று எல்லாத்தையும் பார்த்துப்பான். அப்படிதான் இங்கேயும் பார்த்தீங்கன்னா கல்யாண வீட்டில் தன்னுடைய நண்பனுக்கு கை உடைஞ்சதால அவரால் சாப்பிட முடியாது அப்படின்ற காரணத்தினால ஒரே இலையை போட சொல்லிட்டு அந்த சாப்பாட்டை தன்னுடைய நண்பனுக்கு இன்னொரு நண்பர் ஊட்டி விடுறாரு. பார்க்கும்போதே அவ்வளோ அழகா இருக்குல்ல. ஒரே இலையை போட்டு அதுல தானும் சாப்பிட்டுட்டு தன்னுடைய நண்பருக்கும் ஊட்டி விடுறாரு. பாவம் அவன் எப்படி சாப்பிடுவான், கல்யாண வீட்டில் ஸ்பூன்லாம் கொடுக்க மாட்டாங்கல்ல இந்த கையில சாப்பிடலாம் அப்படின்னு. அதனால நான் ஊட்டி விடுறேன் என் நண்பனுக்கு, நான் இருக்கும்போது நண்பன் எதுக்கு ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி தன்னுடைய நண்பனுக்கு இந்த மாதிரி இவர் ஊட்டி விடுறாரு. இதை அங்கிருந்தவங்க வீடியோ பதிவு செஞ்சு சமூக வலைதளங்கள்ல ஷேர் பண்ண அது பயங்கர வைரலா ஷேர் ஆயிருக்கு. கண்டிப்பா இதை எல்லாராலையுமே ரிலேட் பண்ணிக்க முடியும். ஏன்னா நம்ம எல்லாருக்கும் இந்த மாதிரி ஏதோ ஒரு டைம்ல ஏதாச்சும் ஹெல்ப் தேவைப்பட்டிருக்கும். அப்ப நம்மளை கேட்காம கூட நம்ம நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய உதவிகளை செஞ்சிருப்பாங்க. ஸோ நண்பர்கள் நம்ம கூட இருக்கும்போது நமக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்றத ப்ரூவ் பண்ணுவாங்க. அதை தான் இங்கேயும் நம்ம பார்க்க முடியுது. எனிவேஸ், இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த பிசுபிசுப்பில்லாத சன்லேண்ட் ரிஃபைன் சன்ஃப்ளவர் ஆயில்.